TamilFact three sixty நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியை நாம பார்த்துட்டு வரோம். அதிலிருந்து ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நல்ல கருத்துக்களையும் நாம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதுபோல இன்று நாம ஒரு நல்ல நிகழ்ச்சியை நாம பார்க்கலாமா? ஒரு இருதய அறுவை சிகிச்சை நிபுணர் தன்னுடைய காரை வழக்கமாக ரிப்பேருக்காக ஒரு மெக்கானிக்கிடம் எடுத்து செல்றார். அவர் வழக்கமாக அந்த மெக்கானிக்கிடம் ஜோக்கடிப்பதும் உண்டு. ஒரு முறை அந்த கார் மெக்கானிக் சொல்றாரு, டாக்டர், நாம ரெண்டு பேருமே ஒரே மாதிரியாகத்தான் வேலை செய்கிறோம். நான் கார் இன்ஜின்களை ரிப்பேர் செய்கிறேன், நீங்கள் மனித இதயங்களை ரிப்பேர் செய்றீங்க. ஆனா அங்கே கொடுக்கப்படும் ஊதியத்துல மட்டும் மிகப்பெரிய அளவுக்கு வித்தியாசம் இருக்குதே. என்னை விடவும் பல மடங்குகளில் அங்கே நீங்கள் ஊதியம் பெறுகின்றீர்கள். ஏன், எப்படி என்று அந்த மெக்கானிக் கேள்வி கேட்கிறார். உடனே அந்த டாக்டர், ஆமாம், உறுதியாக அப்படித்தான் அப்படின்னு நானும் நினைக்கிறேன். ஆனா இதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. மெக்கானிக் சொல்றாரு, சரி, என்னுடைய முயற்சியை பாருங்க. முதல்ல நான் என்ன பண்றேன், கார் இன்ஜினை பரிசோதிக்கிறேன், அது எப்படி ஓடிக்கொண்டிருக்குது என்று பார்க்கிறேன். பிறகு அதை திறந்து கொள்கிறேன், அதனுடைய எல்லா வால்வுகளையும் பொருத்துகிறேன், எல்லா வயரிங்களையும் பொருத்துறேன், ஆயில பரிசோதிக்கிறேன். பிறகு எல்லாவற்றையும் திரும்பவும் அதே அதே இடத்துல நான் வச்சிடுறேன். பிறகுதான் அந்த இன்ஜின் புதியது போல வேலை செய்யுது. அவ்வாறு வேலை செய்யும் போது என்னுடைய உடைகள் மற்றும் கைகள் எல்லாமே முழுவதுமாக அழுக்காகி விடுது. நான் கார் இன்ஜின்ல என்ன செய்யறேனோ நீங்கள் மனித இதயத்தோடு அதையத்தான் செய்றீங்க. பிறகு எவ்வாறு உங்களை நீங்களாகவே மாபெரும் அளவில் சிறந்தவர் என்று கருதி கொள்கிறீர்கள்? ஏன் நம்முடைய வேலைக்காக ஊதியத்தில் அதிக அளவு வித்தியாசம் இருக்குது என்று அந்த மருத்துவரை நோக்கி அவர் கேட்கிறார். அந்த அறுவை சிகிச்சை நிபுணர் அமைதியாக ஒரு கணம் அப்படியே இருக்கிறாரு. பிறகு புன்சிரிப்போடு பதில் சொல்றார், நண்பரே, கார் ஓடிக்கொண்டிருக்கும் போது உங்களால் கார் இன்ஜினை பொருத்தி விட முடியுமா? நான் இதயங்கள் துடித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் இதயத்தின் மீது வேலை செய்கின்றேன்.
அந்த நிபுணரின் பதிலை கேட்டு அந்த மெக்கானிக் என்ன ஆனாரு? அப்படி திகைச்சு போய் நிற்கிறார். நண்பர்களே, இந்த கதை இங்கே முடிவுக்கு வருகிறது. ஆனால் இது வாழ்க்கையில் ஒரு புதிய ஆரம்பத்தை கொண்டு வருது. நாம் அனைவருமே ஒரு அன்பான இதயத்தை கொண்டிருக்கின்றோம். அது தொடர்ச்சியாக துடித்து கொண்டே இருக்கிறது. எந்த கணத்தில் இருந்து இது நிற்கிறதோ அப்போது உலகில் உள்ள எந்த மெக்கானிக்காலும் இதனை திரும்பவும் இயங்க வைக்க முடியாது. ஆனா இந்த கணத்தில் கூட நீங்களும் இந்த கதையை கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போது கூட அந்த இதயம் துடித்து கொண்டுதான் இருக்கின்றது. நாம் எப்போதாவது இதை நோக்கி கவனம் செலுத்தியிருக்கின்றோமா? எல்லோரும் கூறுகின்றார்கள், உங்கள் இதயத்தை கவனிக்கவும், இதுதான் நம்முடைய உண்மையான வழிகாட்டி என்று. ஆனால் நேயர்களே, இப்போதிலிருந்து நாம் ஏன் நமது இதயத்தோடு தொடர்பு கொண்டு மேலும் நமது நன்றியுணர்வினை இதயத்திற்கு வெளிப்படுத்தக்கூடாது?
This video sponsored by Buymote eShop application. Buymote eShop application is one of the online shopping application. Now available on Play Store and App Store. Click below link and install the application. H T T P S colon double backslash buymote dot shop. Thank you.